வணக்கம் நேர்களே. தற்போது டொரண்டோவிலே வீடுகளை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. பையர்ஸுக்கான டைம் இது என்று சொல்லப்படுகிறது. ஜூலை மாதம் 2025 டொரண்டோவிலே கொண்டோமினியங்களினுடைய சராசரி விலையானது $651,000 குறைந்திருக்கின்றது. இது கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத குறைந்தபட்ச சந்தை விலையாகும். அனைத்து வகை சொத்துக்களின் சராசரி விலையும் பிப்ரவரி 2022 உச்ச நிலையிலிருந்து தற்போது 21% அதிகமாக குறைந்திருக்கின்றது. கொண்டோமினியம்களினுடைய விலை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது 9.3% குறைந்திருக்கின்றது. அதே நேரத்திலே மற்ற வகை வீடுகளின் விலைகளும் சரிந்திருக்கின்றது. சந்தைப்படுத்தப்படும் வீடுகளின் எண்ணிக்கையும் தற்போது அதிகரித்திருக்கின்றது. வட்டி விகித மாற்றங்களும் இந்த விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றது. விலைகள் குறைந்த போதிலும் கடந்த ஆண்டை விட வீடு விற்பனை விலைகள் குறைகின்ற போது சந்தையிலே கேள்வி அதிகரிக்கும். ஆனால் அந்த கேள்விக்கேற்ற நிரம்பல் இருக்கிறதா என்று சொன்னால் வழக்கமாக இல்லாமல் இருக்கும். ஆனால் இம்முறை யாரும் எதிர்பாராத வகையிலே கடந்த ஆண்டை விட வீட்டு விற்பனை அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக செமி டிட்டாச் வீடுகளின் விற்பனையானது 25.5% அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இது கனடாவிலே வீடு வாங்குவதற்கு சரியான நேரம் என்று பலரும் கருத்து வெளியிடுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள்.